ஒண்ணுமே புரியல உலகத்திலே, என்னமா நடக்குது, மர்மமா இருக்குது, ஒண்ணுமே
மானிடா நில், உனக்கு என்ன புரியவில்லை?
நான் யார் என்று புரியவில்லை, நீ யார் என்று புரியவில்லை, நாம் எங்கிருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம் என்றே புரியவில்லை.
ம், மேலோகத்துல இருக்க வேண்டிய கேஸ்ல பூலோகத்துல எலும்புடா தெரியுது. ஆமா, நீ ஊரு புதுசா?
நீ ஊருக்கு புதுசா?
மானிடா, நான் பூலோகத்துக்கே புதுசுதான்.
பூலோகத்துக்கு புதுசா? தவர் குடிச்சிருக்குன்னா வளர நீயா?
உணரவில்லை. நான் மேலோகத்தில் கணக்கு எழுதும் போது என் கணக்கு நோடை துளைத்து விட்டேன். நீ எங்கேயாவது பார்த்தாயா?
ஆனா பெரிய சித்திரகுப்த, அந்த கணக்கு புக்கு கிடக்கலன்னா இந்த பூலோகத்துல யாருமே சாக மாட்டானா? இந்த பாரு, நானே சாராய பாட்டில் காணும் தேடிட்டு இருக்கிறேன். சித்திரகுப்தனா பெரிய சித்திரகுப்தன்.
ஐயா, நான் உண்மையிலேயே சித்திரகுப்தன் தான்.
இந்த பாரு, போதை தெளிஞ்சு உன்னை கடிச்சு கொதறதுக்குள்ள நீ இங்கே இருந்து ஓடி போயிடு.
ஐயோ.
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார் வந்த பிறகும் அந்த பொண்ணுக்கு லுக்கு விட்டு கை காட்டிட்டு இருப்ப.
அபச்சாரம் அபச்சாரம். நான் பெண்ணை பார்க்கவில்லை, அதை பார்த்தேன்.
பின்ன எதை பார்த்த? இந்த வரட்டியவா?
மாட்டுச்சாணம்.
ஈரமா இருந்தா தான் சாணம், காஞ்சி போனா வரட்டி.
இல்லங்க, மாட்டுச்சாணம் தான்.
ஏய், இவன் என்ன நம்மள கேனைய நினைச்சானா? ஒன்னு எடுத்து வாயா. இப்ப கவனி, இவனை பின்றம் பார். இது பேர் வரட்டி.
ம், மாட்டுச்சாணம்.
இல்ல, இது பேர் வரட்டி.
இல்ல இல்ல, மாட்டுச்சாணம் தான்.
சரி, மாட்டு சாணமாவே இருக்கட்டும். இதுல என்னையா உனக்கு சந்தேகம்?
இல்லை, மாடு சாதாரணமாக தரையில் தான் சாணம் போடும். இந்த கம்பி மேல் தாண்டி சுவர் மேல் ஏறி அதுவும் வட்ட வட்டமா போட்டிருக்கு. அதான் எப்படி முடியும்?
ஏய், இவன் நம்மள உண்மையிலேயே கேனைய நினைச்சிட்டாயா? வாயை திறக்காத, மொத்த சிட்டியும் தெரியுது. ஆமா, இது என்ன வேஷம்?
இது லேட்டஸ்ட் எங்க ஊர்ல.
ஓ, எந்த ஊரு உங்க ஊரு?
எமலோகம்
எந்த ஜில்லா?
சிவலோகம் ஜில்லா.
உங்க ஊருக்கு போறதுக்கு எந்த பஸ் ஏறணும்?
நம்ம பஸ்ல ஏற வேண்டியதில்லை, பஸ் நம்ம மேல ஏற போயிடலாம்.
டேய், வந்ததுல இருந்தே பாக்குறேன், உன் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ரொம்ப மோசமா இருக்குது. நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற. மரியாதை இங்க இருந்து ஓடிடு, இல்ல நான் ஓடிடுவேன்.
இல்லன்னா போ.
ஜில் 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 ஜில்.
எங்க போயிட்டாரு? ஏமா ஜில் ஜில் ரோஜாமணி, என் குருநாத ஊட்டாண்ட குட்டி பண்ணி எங்க?
டே சிக்கு,
பிரபு, என்ன இந்த உடை?
<laughs> New fashion. How is it?
Top டக்கரு இங்கிலீஷ்ல பூந்து விளையாடுறீங்க.
ஹிந்தி கூட பேசுவேன். அமாரா தோஸ்த் ஜில் ஜில்.
அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, நீங்க ரெண்டு நாளைக்கு புக்க தேடுங்க, நான் ரோசாட்ட இங்கிலீஷ் கத்துக்கிறேன்.
டே குரு துரோகி, பூலோகத்துல இருக்கிறங்கிற தைரியத்துல பேசுறியா? இந்த துரோகத்துக்கு நம்ம ஏரியாவில என்ன தண்டனை தெரியுமா?
பிரபு தெரியும் பிரபு, என்ன செட்டில போட்டு வறுத்துருவாங்க.
ஏற்கனவே எண்ணெய் சட்டியில வறுத்து தீஞ்சு போன மாதிரி தாண்டா இருக்கும் உன் மூஞ்சி. Two step back, come forward. Feature புக்கை தேடி போனே, என்னடா ஆச்சு?
போராடம்லாம் பைத்தியக்காரனா வந்து மாட்டுறான். நீங்களும் பொறுப்பு இல்லாம குழு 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 சிலு சிலு ரோஜான்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நான் லைஃப் என்ஜாய் பண்றது உனக்கு பிடிக்காதே, புலம்பி தீர்த்திருவிய. சரி கிளம்பு, ரெண்டு பேரும் தேடலாம்.
மச்சான், என்ன தனியா விட்டுட்டு எங்க போறீங்க? நீங்க இல்லைன்னா எனக்கு போர் அடிக்கும்.
இல்ல ஜில்லு, முக்கியமான பொருளை இந்த நாய் தார வாத்துட்டான்.
பொருளை காணோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கே நீங்க வீணா இப்படி அலைஞ்சு உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க.
கரெக்ட், சரியான யோசனை. டேய், நீ போய் பிரம்மச்சூடியை காணும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கெட் அவுட்.
சரி பிரபு.
சீக்கோ, take it.
Yes boss.
இதுல என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு கையில பெட்டியை வச்சிட்டு ஒரு கையில கதையை வச்சிட்டு ரோஜாவோட க்ளோஸா நான் கொஞ்சம் முடியல. Lot of disturbance.
ஒழுங்கா கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தேன், அவருக்கு ரோஜா எனக்கு பெட்டியா?
Jill Jill, look at me. டேய், என்ன புலம்புற?
சும்மா புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
எல்லாருமே சும்மா தான்டா புலம்புவாங்க. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போற, எட மாதிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடாத, உன்னை போட்டேன்னு நினைச்சு பொட்டி தூக்க வச்சிருவாங்க. அப்புறம் லைஃப் லாங் நீ பொட்டி தான் தூக்கணும். கோமேன்.
மச்சான், அந்த ஆளை நம்பி அவ்வளவு நகையை கொடுத்து அனுப்புறீங்களே, எவனாச்சும் ஜூட்டு விட்டா எங்க ஊர் ரொம்ப மோசம்.
இல்ல ஜில்லு, என் கண்ணுக்கு சீனா கூரா கண்ணுக்கு மட்டும்தான் அது நகையா தெரியும். மத்தவங்க யாரு பார்த்தாலும் அது எருமைச்சாணியா தான் தெரியும்.
நீங்க கில்லா.
சார்
என்னையா வேணும்?
கேஸ் கொடுக்க வந்திருக்கேன் சார்.
ஒருத்தன் பல்செட்டை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறான். நீ என்ன டபரா செட்டை காணாம போட்டியா?
இல்ல சார், புக்கு சார்,
செக் புக்கா இல்ல செக்ஸ் புக்கா?
பிரம்மச்சோடிங்கிற புக்கு சார்.
பிரம்மச்சோடியா? எங்க தொலைச்ச?
வானத்துல
அட பாவி, நீயா? வானத்துக்கு எதுக்கியா போன?
வானத்துல ஒரு மீட்டிங்.
வானத்துல மீட்டிங்கா? ரங்கநாதன், இவன் தான் நம்மள பைத்தியக்காரன் நினைச்சிட்டானா? அடிக்கடி மீட் பண்ணி டார்ச்சர் கொடுக்கறானே. ஏமன், இதுல என்ன இருக்கு?
இதுல ஒண்ணும் இல்ல.
நான் இத கேட்கல, இதுல என்ன மேன் இருக்கு?
அத்தனை நகை சார்.
ஆ ம் ம்
ரத்தினங்கள் பதிச்ச ஆபரணம், வைரம் பதிச்ச கிரீடம், மாணிக்கம் பதிச்ச கங்கணம், இப்படி விலை மதிக்க முடியாத நகை இருக்கு.
ஆ மூ போய் உட்காருன்னு சொன்னேன்.
வைரத்துக்கும் வரட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு நம்ம என்ன கேனையே நினைச்சிட்டானா? இப்ப கவனி. ஆமா, போலீஸ்ல புகார் கொடுக்கிற அளவுக்கு அந்த புத்தகம் அவ்வளவு முக்கியமானதா?
Correct sir. யார் யார் உயிரை எப்ப எடுக்கணும்னு அந்த புக்ல இருக்கு சார்.
ஏயா, தீவிரவாதிங்களே என் பேரை கேட்டா திரு திருன்னு முழிப்பானுங்க. இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்? இட்லி ஸ்டே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறானே, இவன் பேக்ரவுண்டே கொஞ்சம் கூட புரியலையே. ஆமா, செத்து போறவங்க பேரெல்லாம் அந்த புக்ல இருக்கும்னு சொல்றியே, அதுல என் பேரும் இருக்குமா?
அநேகமா முத பேரே உங்க பேர் இருக்கலாம். யமதர்மராஜா ஓடிவிடுங்கள், மகாபிரபு ஓடிவிடுங்கள், அடி பின்னு விடுவார்கள்.
சித்திரகுப்தா, என்ன தூக்கத்திலே புலம்புகிறாய்? நீ யமலோகத்திலே வேலை பார்க்கிறாயா அல்லது பூலோகத்திலே உள்ள அரசாங்கத்திலே வேலை பார்க்கிறாயா? அங்கேதான் தூங்குகிறவர்கள் எல்லாம் சம்பளம் வாங்குகிறார்கள். இது யமலோகம், இங்கே தூங்கினால் தொலைத்து விடுவார்கள். ஜாக்கிரதை.
மன்னித்து விடுங்கள் பிரபு.
தோம் தாத்தா,
இரவு நேரத்தில் ரம்பா, ஊர்வசி, மேனகா இவர்கள் நடனம் பார்த்தேன். அதில் அயர்ந்து தூங்கிவிட்டேன்.
ஓ, உன் புலம்பலுக்கு காரணம் அந்த புண்ணியவதிகளா?
இல்லை பிரபு, ஒரு கெட்ட கனவு கண்டேன்.
அவர்கள் உன்னை அழைத்தார்களா?
இல்லை பிரபு.
நீ அவர்களை அழைத்தாயா?
இல்லை பிரபு, பூலோகத்தில் மானிடர்கள் நம்மை அடித்து துரத்துவது போல் கனவு கண்டேன்.
<laughs> சித்திரகுப்தா, என்ன சொல்கிறாய்? என்றால் ஒரு நாள் சாம்பலாய் போகும் சாதாரண மானிட பிறவிகள் நம்மை துரத்துவதா? கேவலம். ஒருவேளை அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அது நடக்காது, நடக்கவே நடக்காது. அப்படியே ஒன்றாக சேர்ந்தாலும் அவர்கள் நம்மை பூலோகத்திற்கு அழைக்க முடியாது. அவர்களை வேண்டுமானால் நாம் யமலோகத்திற்கு அழைக்கலாம். <laughs> நான் யமன்டா,
நாம் அங்கே போக வேண்டியதில்லை. யாராவது நம்மை அங்கே வரும்படி செய்து விட்டால்?
அவன் எவன்டா?
ஒண்ணும் பெருசு இல்ல, யாருக்கிட்டையும் ஏமாந்துட கூடாது. இருபத்தஞ்சு வருஷமா கடையை நடத்திக்கிட்டு வர்றேன், என்ன ஒரு பைய ஏமாத்தினது இல்ல. ஏன்? ஏன்னா நான் வர்றவங்க முகத்தை பார்த்த உடனேயே இவன் முள்ள மாறி இவன் முடிச்ச விஷயம்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் தாண்டா பிசினஸ்
சார், ஒரு நல்ல டைமண்ட் நெக்லஸ் வேணும் சார்.
இருக்க. இத பாருங்க, very costly, beautiful.
Wow, beautiful Sir. இத வித்தா ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைக்குமா?
விக்கவா? இன்னும் வாங்கவே இல்ல, அதுக்குள்ள விக்கிறத பத்தி சொல்ற?
அது வந்து விற்கும் போது அதே விலையில விற்கணும் இல்லையா? அப்ப நான் ஏமாந்துட கூடாதுல்ல, அதனாலதான்.
சரி சரி, பணத்தை எடு.
பணமா? அதான் இல்லையே.
பணம் இல்லையா?
வெயிட் வெயிட், அவசரப்படாதீங்க சார். நான் சின்ன பொண்ணு இல்ல, என்கிட்ட பணம் கொடுத்தா ஏமாத்திருவாங்கன்னு எங்க அப்பா என்கிட்ட பணமே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு எது வேணாலும் நான் போய் கடையில வாங்கிக்குவேன். கடைக்காரங்க வந்து எங்க அப்பா கிட்ட பணத்தை வாங்கிக்குவாங்க. எங்க டாடியா தெரியுமா சார்?
உன்னை பார்த்தா ஒரு டாக்டருடைய டாக்டர் மாதிரி தெரியுது.
Wow, correct sir.
என்ன
எங்க அப்பா மென்டல் டாக்டர் நமச்சிவாயம்.
நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா பார்த்தது இல்லம்மா.
நீங்க என் கூட வந்தீங்கன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் வாங்கி கொடுத்துறேன் சார்.
ஓ, என்னடா
நீங்க குழந்தையிலேருந்தே நாம போட்டுக்குவீங்களா?
ஏன்
ரொம்ப அழகா இருக்கு சார். இதான் எங்க ஹாஸ்பிட்டல். வாங்க.
பண்டார பைய என்னடா சாரி?
சாரி சார். வாங்க உட்காருங்க சார், நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
Good morning doctor.
Good morning.
பைத்தியக்கார டாக்டர் நீங்க தானே?
என்னது, பிரம்மச்சுவடி பூலோகத்தில் விழுந்து விட்டதா?
ஆம் பிரபு,
சித்திரகுப்தா, இந்த விஷயம் பிரம்மதேவனுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் தெரியுமா?
அதான் பிரபு பயமாக இருக்கிறது.
சுவாமி, தூம் தாத்தா, தவறு என்னுடையதல்ல, சித்திரகுப்தன் தான் காரணம்.
தவறு யார் செய்தாலும் சரி, தண்டனையை இரண்டு பேரும் அனுபவிக்க வேண்டும். இன்னும் முப்பது நாட்களுக்குள் பிரம்மச்சூடி இங்கு வந்தாக வேண்டும். இல்லை என்றால் உங்கள் இருவருக்கும் மேலோகத்தில் இருக்க தகுதி இல்லை.
சுவாமி, முப்பது நாட்கள் நீங்கள் கெடு கொடுத்திருக்கிறீர்கள், ரொம்ப கம்மியாக இருக்கிறது. இப்பொழுதே என் திவ்ய திருஷ்டியால் பிரம்மச்சூடியை கண்டுபிடிக்கிறேன்.
எப்போது பிரம்மச்சூடி உங்களை விட்டு போனதோ அப்போதே உங்கள் திவ்ய திஷ்டியும் உங்களை விட்டு போய்விட்டது.
அப்படியானால் கண்டுபிடிக்க முடியாது.
நீங்கள் பூலோகம் சென்று மானிடர்களோடு மானிடர்களாக கலந்து பிரம்மச்சூடியை கண்டுபிடியுங்கள்.
சுவாமி, சாதாரண மானிடர்களில் பிரம்மச்சூடி கிடைத்தால் ஏகப்பட்ட தில்லு முள்ளுகளும் லொள்ளுகளும் நடந்துவிடும்.
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம்.
அந்த கவலையை நீங்கள் படுகிறீர்களா?
யமா, எந்த மானிடன் கையில் அந்த புத்தகம் கிடைக்கிறதோ அவனுடைய லாப நஷ்டம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும்.
தும் தாத்தா,
மற்றவரும் எதுவும் தெரியாது.
அப்படியானால் விட்டு விடுங்கள். எனக்கு ஏன் தொல்லை கொடுக்கிறீர்கள்?
யமா, என்ன நீ தனியாக பேசுகிறாய்?
இல்லையே, நாம் மூன்று பேரும் தானே பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உடனே நீங்கள் பூலோகம் செல்ல வேண்டும்.
தும் தாத்தா, அவருக்கு என்ன, வந்தார், சொன்னார், மறைந்து விட்டார். பூலோகம் நாம் எப்படி செல்வது சித்திரகுப்தா? அங்கே திருட்டுகள் ஜாஸ்தியாக நடக்கிறது. இவ்வளவு ஆபரணங்களை போட்டுக் கொண்டு நான் எப்படி போவேன்?
கவலை வேண்டாம் பிரபு, அங்கே அடகு கடையில் நிறைய இருக்கிறது.
அங்கே அடகு வைத்து விடலாம் என்று சொல்கிறாயா?
ஆம் பிரபு.
தூம் தாத்தா, நாம் பூலோகத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம்.
எப்படி தெரிகிறது
கெட்ட நாட்டம் அடிக்கின்றது.
பிரபு? நீண்ட கொடி போகிறதே, அது என்ன
அதுவா, மானிடர்கள் ஓய்வு நேரத்தில் அதில் தான் ஊஞ்சல் ஆடுவார்கள்.
பிரபு? எனக்கும் ஊஞ்சல் ஆடும் போல் தோணுகிறது.
ஆடிவிட்டு வா, நான் காத்திருக்கிறேன்.
தெருக்கூத்துல தண்ணி அடிச்ச போது ஒன்னும் தெரியலையா?
ஐயோ, என்ன இது வாகனம்?
யோ, எங்கயா இருந்த வந்த? வீட்டுல சொல்லிட்டு வண்டியா?
பிரபு,
யார் சித்திரகுப்தனா? என்ன எறும்பு போல் தெரிகிறாய்
பிரபு, இவ்வளவு உயரத்தில் இருந்தால் பிரம்மச்சோடியை கண்டுபிடிக்க முடியாது. மானிடர் உருவத்துக்கு வாருங்கள், வாருங்கள்.
இருக்கிறது.
பிரபு, மானிடர் போல் பேசுறீர்களே,
அடே சீரா கூரா, இப்பொழுது நாம் பூலோகத்தில் இருக்கிறோம், மானிடர்கள் போல் தான் பேச வேண்டும்.
அப்ப திரும்பி போற எண்ணமே இல்லையா?
அங்க போய் என்ன கிழிக்க போற? ஐயோ, எனக்கு வயிற்றை குழப்புகிறதே.
அதுக்கு பேர் தான் பசி.
பசித்தால் என்ன செய்ய வேண்டும்? சாப்பிட இங்க ஏதாவது கிடைக்குமா?
பசி வந்தால் அமிர்தம் சாப்பிட வேண்டும்.
அமிர்தம் இங்கே கிடைக்குமா, இல்லை அங்கே கிடைக்குமா?
பிரபு, அங்கே பாருங்கள், பாருங்கள்.
சித்திரகுப்தா, மானிடர்கள் எதையோ ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரபு,
வா, நாமும் போய் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம், வாருங்கள்.
Good morning sir.
தூம் தாத்தா.
டிராமாவில இருந்து ஓடி வந்துட்டாங்க போல இருக்கு.
டேய் நரனே, ஏடா கூடமாக பேசினால் உன்னை எடுத்து விழுங்கி விடுவேன்.
பிரபு, அமைதி அமைதி. ஏ மானிடா, எங்களுக்கு அது வேண்டும்.
அதுவா? அது வந்து அவங்களோடது, தரமாட்டாங்க.
டேய் மனிதா, அது மாதிரி வேறு கொண்டு வா.
சொல்றீர்கள் போ.
போ. அதோம் தாத்தா.
பிரபு, பிரமாதம், சாப்பிடுங்கள்.
ம் சீனா குணா, மேல்லோகத்திலே தேவர்கள் கடையுவார்களே அமிர்தம், அதை விட சுவையாக இருக்கிறது.
ஆம் பிரபு, தூள் டக்கர்.
அது என்னது டூல் டக்கர்?
பூலோகத்தில் இப்படித்தான் பேசுகிறார்கள். இடையில இடையில விடுவேன், கண்டுக்கிறாதீங்க.
அப்படியா? ஜவ்வாலக்கடி கிரிகிரி, லாலாப்பேட்டை வடகரி.
இது என்ன
இதுவும் பூலோக பேச்சுத்தான், இடையிலே பேசுவேன், கண்டுகொள்ளாதே. இது என்ன குத்தி குத்தி சாப்பிடுவது? சே,
வேற ஏதாவது வேணுமா?
வேண்டாம், பசி அடங்கிவிட்டது.
இந்தாங்க பில்லு.
பில்னா?
வாய் துடைப்பதற்கு போல் இருக்கிறது, வாங்கிக்கொள்.
யோ, இது பில்லுயா, சாப்பிட்டதுக்கு பணம் கொடுக்கணும்.
பணமா?
பணமா அப்படின்னா?
அப்படின்னா
என்னன்னு காட்டுறேன், இங்கே இருங்க.
பிரபு, பணம் பணம்னு ஏதோ சொல்றான். இங்க என்ன தின்ன கட்டிட்டு வாங்க, வா ஓடிடலாம். சீக்கிரம் ஓடுங்க,
அப்படியா, ஓடி விடுவோம்.
ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு காசு கேட்டா இல்லைங்கிறாங்க.
ஓடுறாங்கய்யா, புரியையா, போங்கய்யா.
ஓடுங்க.
ஏண்டா எங்க வண்டி தான் கிடைச்சுதா சாவுக்குறாக்கீங்களா?
சித்திரகுப்தா, சாவுகிராக்கி என்றால் என்ன அர்த்தம்?
எல்லாரையும் சாகடிப்பது தாங்கள் தானே, அதான் சாகுரக என்று புகழ்கிறார்.
தோம் தாத்தா, எங்களை உங்கள் வாகனத்தில் ஏற்றுக் கொள்ளுங்கள், இவர்கள் எங்களை துரத்துகிறார்கள்.
ஏய் ஏ நில்லுங்கப்பா. ஏ இவங்களை ஏன் துரத்திட்டு வரீங்க?
ஐஸ்கிரீம் பார்லரே காலி பண்ணிட்டு பணம் கொடுக்காம ஓடியாந்துட்டாங்க.
சாப்பிடுவதற்கு அமிர்தம் போல் இருக்கிறது என்று ஆசைப்பட்டு கேட்டோம், கொடுத்தார்கள். பிறகு ஒரு சீட்டை கொடுத்து விட்டு புரியாத பாஷையில் பணம் கிணம் என்று ஏதோ கேட்கிறார்கள். அதான் ஓடி வந்து விட்டோம்.
எவ்வளவு தரணும்?
ஐநூறு ரூபா சார்.
குண்டுச்சி கொடுத்து அனுப்பு. ஆமா, நீங்கெல்லாம் எங்க ஏதாவது நகை கடை விளம்பரத்துல இருந்து பாதியிலேயே ஓடி வந்துட்டீங்களா?
Thank you sir.
அதில்லை மானிடனே.
மானிடனா? அப்போ நீங்கெல்லாம் என்ன?
இவர் யமதர்மராஜா, நான் சித்திரகுப்தன். ஒரு தெய்வ காரியத்துக்காக பூலோகத்துல டேரா போட்டிருக்கோம்.
ஐயோ,
சித்திரகுப்தா,
யாருக்கிட்டடா கதை விடுறீங்க? அவர் யம தர்மராஜாவா, இவர் சித்திரகுப்தரா? எருமாடு எங்கடா?
பிரபு, இவனுக்கு ரெண்டு கொம்பு வைத்து விட்டால் உங்க வாகன மாதிரியே இருப்பான்.
அவன் மண்டையிலே கொம்பை வைத்து விடு, பூலோகத்தில் நான் உபயோகப்படுத்திக் கொள்கிறேன்.
ஐயோ, தீனி போட்டு கட்டுப்படியாகாத.
அப்படின்னு அவனை துரத்துறா.
நகை விளம்பரம் எங்க கீழ்பாக்கத்துலயா?
தெரிந்தோ தெரியாமலோ எங்களுக்கு உதவி செய்து விட்டீர்கள். சுக்கி
இந்த உலகம் முழுக்க சுற்றினாலும் பிரம்மச்சோடி கிடைக்கவே கிடைக்காது. அங்கே ரம்பா ஊர்வசி இவங்கெல்லாம் பார்த்து சலிச்சு போச்சு. அதனால இங்கே செட்டில் ஆயிடலாம் பிரபு.
ஏன்னா குண்டூசி, இந்த ரெண்டு லூசுகளும் இந்த ட்ரெஸ்ஸுகளை மாத்தவே மாட்டானுங்களா?
டேய் சீனா கூரா, உனக்கு இந்த ஊர் பிடித்து விட்டது, உணவு பிடித்து விட்டது, உறக்கம் பிடித்து விட்டது. நான் எமன்டா. ஒவ்வொரு மனுஷனும் வேர்வை ஒழுக ஒழுக கிட்ட வந்து நிக்கிறானுங்க. நாத்தம் தாங்க முடியல. நான் யமலோகத்துக்கு போய் யம தண்ணியில குளிச்சா தாண்டா சரியா வரும்.
பகும் பகும்
தோம் தாத்தா.
தூம் தாதாவா? எந்த ஊர் தாத்தா அவரு?
சீக்கோ பேக்கோ.
எங்க பாஷையில நீ நல்லா இருந்து அர்த்தம்.
ஏய், உடைக்கு ஏத்த மாதிரி ஒரு பாஷையை செட்டப் பண்ணிட்டு அலையறீங்களா?
இந்த எருமை சும்மா இருக்க மாட்டேங்குதே.
சீக்கோ யமதர்மராஜா, வலி தாங்க முடியலப்பா, என் உயிரை எடுத்துரு. ஏப்பா, இத்தனை பேருக்கு முன்னால இந்த ஒருத்த குத்திட்டு ஓடுறான், எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்களே.
பாக்குறமேன்னு சந்தோஷப்படுங்க. இத நாங்க தலையிட்டா கோர்ட்டு கேஸ்னு அலைய முடியாது. எங்களுக்கு வேற வேலை இல்ல, ஆளை விடுங்க.
உன்னை யாரா புடிச்சு வச்சிருக்கா? பொக்க வாயா போடா.
பிரபு, வலியால் துடிக்கிறான். உங்க பாசக்கரை வீசி அவன் உயிரை எடுத்துருங்க.
சித்திரகுப்தா, உனக்கு என்ன பித்து பிடித்து விட்டதா? நீ துளைத்தாயே பிரம்மச்சுவடி, அதில் தான் யார் உயிரை எப்பொழுது எடுப்பது என்று கணக்கு இருக்கிறது. அது கைக்கு கிடைக்கும் வரையில் யார் உயிரையும் நான் எடுக்க முடியாது.
பிரபு, மக்கள் தொகை பெருகிக்கொண்டே போகுமே.
பெருகட்டும் பெருகட்டும், பெருகிக் கொண்டே போகட்டும். ஒரே நாள்ல அத்தனை பேரையும் கப்புனு வாட்டிட்டு போயிடுறேன்.
எப்படி பிரபு ஒரே நாள்ல வலிப்பீங்க?
<laughs> சித்திரகுப்தா, நான் யமன்டா. புயலை விடுவேன், மழையை விடுவேன், பூகம்பத்தை விடுவேன். அதிலும் சாகாவிட்டால் எயிட்ஸை விடுவேன், நைன்ஸை விடுவேன், டென்ஸை விடுவேன், செவன்ஸை விடுவேன். அதிலும் சாகாவிட்டால் ஒரே அடியாக தௌசனை விடுவேன். ஓம் தாத்தா.
சீனா கூனா இங்கே குழு குழு கூழ் கிடைக்குமா?
பிரபு, இது மானிடர் சாப்பிட முடியும் தானே? கண்டிப்பா கிடைக்கும்.
கொண்டு வர சொல்.
இப்படியே நாம் சாப்பிட்டு கொண்டிருந்தால் பிரம்மச்சோடி எப்படி தேடுவது?
பிரம்மச்சூடியா? அது கிடக்குதுடா வெங்காயம்.
வெங்காயம் என்றால்?
பூலோகத்தில் பெரியார் என்று ஒருவர் இருந்தார். அவர் இந்த வார்த்தையை அடிக்கடி உபயோகப்படுத்திக் கொண்டே இருந்தார்.
இப்ப அவர் எங்க இருக்கிறார்?
அவரை நான் அப்பொழுதே மேல்லோகத்துக்கு பிடித்துக் கொண்டு வந்து விட்டேனே.
எதற்காக?
அவருடைய கொள்கையை யாரும் பரப்பவில்லை. பின்னால் பேசுவது, கட்சி விட்டு கட்சி மாறுவது, அதனால் பூலோகத்தில் வாழ எனக்கு இஷ்டமில்லை, என்னை பிடித்துக் கொண்டு போய்விடு என்று சொன்னார். நான் பிடித்துக் கொண்டு வந்து விட்டேன்.
அவர் கணக்கு முடிந்து விட்டதா?
நான் அவரை பிடிக்கும் பொழுது ஒரு வருடம் ஆறு மாதம் மூணே முக்கால் நாள் பாக்கி இருந்தது. நான் கொஞ்சம் அட்வான்ஸாக கொண்டு வந்து விட்டேன்.
இப்படி நீங்கள் பிடித்துக் கொண்டால் நான் பிரமாவுக்கு என்ன கணக்கு சொல்வது?
நீ பொய் கணக்கு எழுது.
நான் பொய் கணக்கா?
பூலோகத்தில் எழுதும் பொழுது மேல்லோகத்தில் எழுதக்கூடாதா? துணிந்து எழுது.
அப்ப வாங்க போலாம்.
முடியாது.
ஏன்?
நான் குழு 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 சாப்பிட்டு விட்டுத்தான் வருவேன்.
குளு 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 குளு
தூம் தாத்தா.
வேற
Yes madam.
உங்ககிட்ட இருக்கிற ஐஸ்கிரீம்ஸ்ல எல்லா வெரைட்டியும் கொண்டு வாங்க.
Okay madam.
என்ன?
அது
ம். உங்க பேர் என்ன?
ஏமன்.
என் பேர் சித்திரகுப்தன்.
உன்னை கேட்டார்களா?
இல்ல.
காமெடியான பேரு. உங்க ஊர் எது?
ஏமபுரம்.
ஓ, சமயபுரம் பக்கத்துல இருக்க அதுவா?
அப்படி வைத்துக் கொள்ளலாம்.
எங்க தங்கி இருக்கீங்க?
மரத்தடியில்.
உன்னை கேட்டார்களா?
இல்லை.
சில நாட்கள் மரத்தடியில், சில நாட்கள் சுவத்தடியில், சில நாட்கள் சாக்கடைக்கடியில்.
ஐயோ பாவம், குளிர் அடிக்காதா?
அடிக்கும்.
என் வீட்டுல வந்து தங்குறீங்களா?
அங்கே வந்தால் அடிக்காதா?
ஆஹா.
அப்படியானால் வருகிறேன். உங்கள் பெயர் என்னவென்று சொல்லவில்லையே.
என் பேரு ஜில் ஜில் ரோஜாமணி.
ஜில் ஜில் ரோஜாமணி. உங்கள் வீட்டிலே குழு குழு கூடு இருக்கா?
குள்ளு குள்ளு கூலா அப்படின்னா?
இவர் சாப்பிடுறாரே அதேதான்.
இந்த ஐஸ்கிரீம் எங்க வீட்டுல நிறைய இருக்கு.
தூம் தாத்தா. இப்பொழுதே போகலாமா?
வாங்க போலாம்.
டேய், எங்கே வருகிறாய்? இதில் மட்டுமே கூட்டு பிடிக்காது. நான் ஜில் ஜில் ரோசாவோடு சேர்ந்து ஓய்வெடுக்கிறேன். நீ போய் புஸ்தகத்தை தேடு.
புத்தகத்தை நான் தேடுவதா?
ஆமாம்.
நான் மட்டுமா?
ஆமாம்.
இது அநியாயம், அக்கிரமம்.
டேய், இப்ப என்னன்ற நீ?
நீங்க மட்டும் போங்கன்னு சொன்னேன்.
கம்மன் மூடிட்டு உட்கார்றா. ஜில் ஜில் போலாமா?
இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இப்ப யமனு கெட்டதும் பெண்ணாலே.
என்ன ஜில் ஜில், இது மாதிரி மூணு சாப்பிட்டா தான் எனக்கு பசி அடங்கு. நீ ஒன்னே ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்க.
நிறைய சாப்பிட்டா சளி பிடிக்கும் பாவா.
இதையே சொல்லி டென்ஷன் பண்ணாத, ஓடி போயிரு.
கோச்சிக்காதீங்க பாவா, உங்களை விட்டு போனா எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் நஷ்டம் ஆகும்.
என்ன
ஒண்ணு இல்ல, இன்னும் நிறைய ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆ என்ன பெருசு குளிர்தா?
நாலஞ்சு நாளா சொல்லியா சொல்லிக்கிறேன், போய் தொழிலால சாப்பு வரல. அந்த எம வந்து என்ன கூட்டிக்கிட்டு போக மாட்டேங்கிறான்.
Hello, yes, inspector Ranjith Kumar speaking.
ஐயோ டேய், போலீஸ் வருதுடா, போலீஸ் வருது, கலர் மாத்தி சண்டை போடாதீங்கடா. ஐயோ கலர் மாத்தி. ஆ டிங் டாங்கு டிங் டாங்கு. ஐயா
என்ன வேணாங்க கலாட்டா?
கலாட்டா இல்ல சார், நீங்க இருக்கிற ஏரியால கலாட்டா வருமா? சும்மா டிராமா ஆக்ட் கொடுத்தோம்.
இல்லையே, கலாட்டான்னு எனக்கு போன் வந்தது.
எவனாவது கலைக்கும் கலாட்டாவுக்கு வித்தியாசம் தெரியாத ஞானசுனி போன் கொடுத்துருப்பா. எவன்டா கேப்பே.
ஆமா, யார் மேனுவன்?
அவர் தான் பரமாத்மா கிரிஷ்.
ஏய், யாருக்கிட்ட டூ போடுற?
ஆ
கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழல் இருக்குன்னு.
மிந்தி சின்ன இருந்து புல்லாங்குழல், இப்ப புல்லாங்குழல் பெருசாயிடுச்சு பா.
ஓஹோ, ஆமா, யார் மேன் இவ?
ஆ இதான் மெயின் பா.
இதான் மெயின்.
அதான் அஞ்சு பேருக்கு போண்டாட்டி பாஞ்சாலி.
ஏய், பொய் சொல்லாத.
ஆ
பாஞ்சாலினா பெருசா சாரி உடுத்திருப்பா.
ஆஹா, எல்லாம் ஒரு பாதுகாப்பு தான்.
இவ என்ன மேன் ஜீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கான்?
திடீர்னு எவனா சேலை உருவிட்டு போயிட்டானா? மிந்தி ஒரு துச்சாதுனா நான் இப்பதான் ஸ்டேஷனுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கிறீங்களா? Setup sir.
Drama rehearsal எல்லாம் போய் சபாவில வச்சுக்கோ.
ஆ
மரண ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு ரோட்ல தெரிய கூடாது.
ஏன் சார் இது மரணம்? இதுன்னா இடுப்புல என்ன தீபாவளி துப்பாக்கியா?
Shut up, out. பாத்தியா, நம்ம கட்டளைக்கு எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. சட்டம் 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 சட்டம்.
சட்டம் ஒழுங்கு அமைதி, இதுதான் இந்த இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமாரோட கொள்கை.
பாத்தியாயா, மரம் செடி கொடிக்கெல்லாம் என் மேல எவ்வளவு மரியாதை. என்ன கண்டா, இந்த இன்ஸ்பெக்டர் ரஞ்சித் குமார கண்டா ஒரு பயம்.
Sir sir,
யாரா இந்த கரிதடிய ஊஞ்சல்ல தொங்க விட்டு இருக்கிறீங்க?
இவன் கஞ்சா கடத்திட்டு போகும்போது பிடிச்சோம் சார்.
யோ, அது கஞ்சா இல்லையா, அது பழைய பேப்பரு.
ஏய், நடிக்காத. உன்ன மாதிரி கடத்தல்காரங்களை பூண்டோட அழிக்கணும். அப்பத்தான் எனக்கு தூக்கம் வரும்.
ஏண்டா கஞ்சா எது மஞ்சா எதுன்னு எனக்கு தெரியாதா? இதுக்கு பேர் புத்தகமா? இந்த ரஞ்சித்தை ஏமாத்திடலான்னு பாக்குறியா? உனக்கெல்லாம் ஒரு மீச. மறுபடியும் நீயா?
நான் தான் சார். இந்த சாபத்தின புத்தகம் கிடைச்சிருச்சு, அது எப்படி இளைய மனுஷன் தெரியலையே.
தெரியல, தெரிய வைக்கிறேன்.
ஆஹா. ஆ.
இதுல ரெண்டு போட்டா எல்லாம் தெரியும்.
ஆ.
ஏ நிறுத்துறா.
ஏமா
அடிச்சா அம்மான்னு அப்பான்னு, அது என்னடா ஏமா ஏமான்னு சொல்ல நான் பயந்துருவேனா? இந்த ரஞ்சித் குமார பயங்காட்டிலாம் நினைக்கிறியா?
ஏமா பிரபு வணக்கம்.
தூம் தாத்தா. டேய், யாரா இவன்?
இவர்தான் என் தலைவன்.
ஓ, இவர்தான் கடத்தல் தலைவரா? சூட்டு கோட்டு கையில கதை. அது என்ன ஒரிஜினல் மீசையா இல்ல ஒட்டு மீசையா? ஆமா, இவன் என்ன வேலை பாக்குறான்?
இவர்தான் உயிர் எடுக்கிறவரு. பிரபு இவர் சதா அடிக்கிறார் பிரபு.
தோம் தாத்தா.
இவரை எண்ணெய் சட்டியில போட்டு நல்லா வறுக்கணும்.
அப்படியே ஆகட்டும்,
பெரிய ஊசி எடுத்து நச்சு நச்சு குத்தணும்.
அப்படியே ஆகட்டும்.
பிரபு ஒரு சின்ன ரிக்வஸ்ட், இவர் தலையொட்டி என் கையில கொடுத்தா என் பையன் பந்து விளையாட்டுக்கிட்டு இருப்பான்.
Proceed. You mean head ball?
Yes, thank you.
Take it.
ஏன் சார் அழுவுறீங்க?
யாரு அந்த ரெண்டு குரு சிஷியனுங்க? எண்ணெயில போட்டு வதக்கணும்ன்றானுங்க, ஊசிய வச்சு குத்தணும்ன்றானுங்க, என் தலையை வெட்டி ஃபுட்பால் விளையாடணும்னு சொல்றானுங்க. இது நியாயமாடா? சொல்றா, என்ன பார்த்து அப்படி சொல்லாமாடா? சரி, நானா அவனுங்களான்னு பாத்துறேன். You go. எப்படிடா இவன்?